ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம ஆடு குட்டி போடுற வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. நம்ம வெள்ளச்சி தான் குட்டி போடுறா. என்ன குட்டி போட்டால், எத்தனை குட்டி போட்டா அப்படிங்கிறத இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்கும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஆடு வந்து இந்த மழை நேரத்தில் தாங்க குட்டி போடுது. நல்லா அடமழை பெய்யக்குள்ள தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு ரெண்டு ஆடுலாம் குட்டி போடாது. தொடர்ந்து யார் யாரெல்லாம் சினையாக இருக்காங்களோ எல்லாமே குட்டி போட்டுருவாங்க. அது எப்படி தான் ஒரே நாள்லேயே போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ எடுத்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு தீபாவளிக்கு மறுநாள் எடுத்த வீடியோ இன்றைக்கி தான் ஷேர் பண்ணுறேன். அப்போ நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது இல்லையா, அப்போ தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு ஆடு நம்ம வீட்டில் குட்டி போட்டுருச்சு. மற்ற ஆடுகள் குட்டி போட்டதெல்லாம் என்னால் எடுக்க முடியல. இந்த ஒரு ஆடு குட்டி போட்டதை மட்டும் எடுத்திருக்கேன். மற்ற ஆடுகளையும் காமிக்கிறேன். வீடியோ வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஆடு குட்டி போட்டுருச்சுங்க. இந்த மழை காலம் வந்தாவே நமக்கு வந்து இது ஒரு பெரிய பிரச்சனை. நம்ம பட்டியெல்லாம் வந்து ரொம்ப ஈரமாயிடும். இதுக்கு ஒரு விடிவு காலம் என்றைக்கு பிறக்கும்னு தெரியல. கண்டிப்பாக நம்ம ஆடுகளுக்கு வந்து பட்டியை சரி பண்ணணும். அதுதான் என்னுடைய ஒரு பெரிய ஆசை. கண்டிப்பாக அது நிறைவேற அன்றைக்கி உங்களுக்கு நான் வீடியோவாக எடுத்து போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு ரெண்டு ஆடு குட்டி போட்டுச்சு, இன்றைக்கி ஒரு ஆடு. நேற்று அப்படின்னா மொதல் நாள். இந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மொதல் நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆடு குட்டி போட்டுச்சு, ரெண்டு ரெண்டு குட்டி. மறுநாள் பார்த்தீங்கன்னா இவ வெள்ளச்சி மட்டும் ஒரு குட்டி போட்டா. இந்த வெள்ளாடு பார்த்தீங்கன்னா தலைச்சேரிங்க இது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா தலைச்சேரி, போயர் கிராஸு, கொடியாடு கிராஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டாடு, இப்படின்னு எல்லா ரகமும் நம்ம கலந்து வச்சுருக்கோம். கன்னியாடு, இந்த மாதிரி எல்லாமே கலந்து வச்சுருக்கோம். இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போயிடுச்சு அப்படின்னா நம்ம ஒரே ப்ரீடாக மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம பட்டியல் வந்து ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணால் கண்டிப்பாக அப்போ உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த தலைச்சேரி போயர் கிராஸ்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னே தாங்க வாங்கினோம். அதாவது தலைச்சேரி வந்து கொஞ்சம் ஆசைப்பட்டு நான் வாங்கினேன். பக்கத்தில் வந்து வச்சு வளர்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து வெள்ளை கலரில் ஆடு வளர்க்கணுன்னு ரொம்பவே ஆசை. நம்மக்கிட்ட இருக்கிற ஆடு எல்லாமே கருப்பு கலர், அப்புறம் வந்து செங்குத்து கலர், அந்த மாதிரி எல்லாமே கலந்து தான் இருக்கும். எனக்கு வந்து வெள்ளை வெள்ளையர்னு ஆடு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசை. அதனால் இந்த வெள்ளை ஆடை பார்த்தோன்னே ரெண்டு குட்டியாக தான் பிடிச்சோம் நாங்கள். அந்த ரெண்டு குட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி இறந்து போயிடுச்சு. அது எப்படி இறந்தது அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு அரிசியை சாப்பிட்டு அவள் இறந்துட்டா. ஒன்றும் பண்ண முடியல, காப்பாற்ற முடியல. நிறையவே அரிசியை சாப்பிட்டுட்டு தண்ணியும் குடிச்சிருச்சு. தண்ணி குடிக்கலனா கூட எப்படியாவது காப்பாற்றிருக்கலாம். அதனால சரி போன்ட்டு அதை விட்டுட்டு அப்புறம் இப்போ இந்த வெள்ளாடு வந்து இருக்கு இல்லையா, இந்த வெள்ளாட்டோட அவங்க அம்மா தான் நாங்கள் பிடிச்சோம். அவள் பார்த்தீங்கன்னா இப்போ மூணு போகம் குட்டி போட்டா. இந்த ஆடு தான் அவளோட தலையீத்து பிள்ளை. இப்போ இவளே பார்த்தீங்கன்னா ரெண்டு போகம் குட்டி போட்டா. இப்போ அவங்கக்கிட்டேயே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு உருப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போயர் கிராஸ் போயர் கிராஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கெடா குட்டி வந்து விற்றோம். அவங்க வந்து ஹோலாக பார்த்தீங்கன்னா அங்கங்கேயும் எல்லா பட்டியிலையும் ஆடுகள் வாங்கி சென்னையில் கொண்டு போய் மொத்தமாக சேல் பண்ணுறவங்க. அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா இந்த போயர் ஆடு வந்து அந்த ஆட்டோவில் ஏற்றிட்டு போனாங்க. போயர் ஆடு இவங்க அம்மா பார்த்தீங்கன்னா நல்லாவே வாட்டமான ஆடு, செம்மையாக இருந்துச்சு. இந்த இது ரெண்டும் தான் குட்டியாக இருந்துச்சு, சின்ன குட்டி. அந்த சின்ன குட்டியை பார்த்தீங்கன்னா இங்கேருந்து சென்னைக்கு கொண்டு போகிறதுக்குள்ளே இறந்து போயிடும், மற்ற ஆடுகள்லாம் மிதித்து கொன்னுடும், நீங்கள் வந்து அந்த கெடாயோட அமௌண்ட்டுக்கு பதிலாக இந்த குட்டியை வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு பார்த்தோன்னே அந்த குட்டியை ரொம்பவே பிடிச்சி போச்சு. அதனால் அந்த குட்டியும் கொண்டு வந்து வளர்த்தோம். இப்போ அந்த ஆடு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. அவங்களுமே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு போகம் குட்டி போட்டாங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே கலந்து தான் வச்சுருக்கோம். இன்னொரு கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ரீடெல்லாம் மாற்றி அப்படியே ஒரே போயரும் தலைச்சேரியை மட்டும் வச்சுக்கலான் இருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தலைச்சேரிக்கிட்ட கொஞ்சம் பால் உற்பத்தி நல்லாவே இருக்குது. எத்தனை குட்டி போட்டாலும் அவங்கள வந்து ஈஸியாக காப்பாற்றிடுறாங்க. பால் வந்து நிறைய இருக்கிறதுனால ரெண்டு குட்டி போட்டாலும் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு தாராளமாக பால் இருக்குது. மிச்சம் கூட பால் இருக்குது, வேறு ஆட்டுக்கு கூட கொடுக்கலாம், அந்த அளவுக்கு பால் உற்பத்தி இருக்குது. அதனால் தலைச்சேரி ஆடு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு எனக்கு. போயர் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி தான் போடுது போயர். இப்போ நம்மக்கிட்டே இருக்கிற ஆடு வந்து ஒரு குட்டி தான் போடுது. இன்னும் நல்லா மேவு கொடுத்தா நல்லா போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஒன்லி மேய்ச்சல் முறை மட்டும்தான், மற்றபடி வேறு எதுவும் கொடுக்கறதில்ல. நம்ம காட்டில் சோளம் விளையக்குள்ளே மட்டும் ஒரு ரெண்டு மூட்டை எடுத்து ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு கொடுப்போம். அதுக்கப்புறம் மற்றபடி வேறு எதுவுமே நம்ம புண்ணாக்கு அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கறதில்ல. இன்னும் நல்லா அவங்களுக்கு தீனி கொடுத்தோம்னா நல்லா குட்டி போடுவாங்க. அப்படி இருக்கையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குட்டியை தான் போடுறாங்க. அந்த ஒரு குட்டியும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வளர்ந்துருது. ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த தாய் ரேஞ்சுக்கு நல்லாவே வளர்ந்துருது. அதனால தான் வந்து அந்த ரெண்டு ப்ரீடை மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருக்குது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ஆடுகள் பற்றி ஏதாவது உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக வீடியோஸ் வந்து நான் போடுறேன். Okay, thank you thank you for வாட்சிங் நண்பர்களே.
அது பிடிச்சி பிடிங்க.
அது பிள்ளை இல்லையா?